Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணிதர்மா பயோஃபார்மில் நம்ம ஃபார்ம் ஹவுஸில் தாங்க இருக்கோம். ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல் போட்டிருந்தோம். நெல் வந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எழுபது எண்பது நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு பாருங்களேன். அழகாக கொத்து கொத்தாக. ஃபஸ்ட்டு வந்து இந்த எல்லோ கலரில் வந்து நுனியில் வந்துட்டு மாற ஆரம்பிக்குது அந்த கதிர். அப்படி வந்திருந்தால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த தண்ணி நின்றுட்டுருக்கு இல்லையா அந்த மழையில், ஸோ அதனால் அந்த இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, விரிடி சூடோமோனாஸ் லிக்விட் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ட்ரைகோடர்மா விரிடியும் சூடோமோனாஸும் நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். அப்படி கொடுக்கும்பொழுது இந்த எல்லோ கலராக இருக்கிறதெல்லாம் நல்லா டார்க் க்ரீனாக மாற ஆரம்பிச்சிரும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்யமும் மீனமிலமும் லிக்விடாக இதில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். எப்படி கொடுக்க போகிறோம், ஸ்ப்ரே பண்ண போகிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் இருக்கும் பார்த்திங்களா, நாத்தாங்கல்னு சொல்லுவாங்க, அதில் வந்து கல கலந்து விட்டுடுவோம் அப்படியே. அப்போ வந்து தண்ணி பாயிற இதுவும் கூட அதுவும் சேர்ந்து கலந்து வந்துடும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது வளர்கிறதுக்கு. இந்த எல்லோஷ்லாம் மாறிடும். அழகாக ஒரு கதிர் எடுத்துருக்கு பாருங்களேன், அழகாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நம்ம explore with me Manidharma Biofarm YouTube சேனலில் வந்து ஃபஸ்ட்டு நான் போட போகிற வீடியோ இதுதாங்க. செம்மையாக இருக்குது. கிளைமேட்டே எப்படி இருக்குது பாருங்களேன் பார்க்க. வாவ், எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கிளைமேட். அங்கங்கே நிறைய தென்னை மரம், ஃபுல்லாக கண்ணு கெட்டினா வரலும் பச்சை பசேல்னு பார்க்க எப்படி இருக்குது. இதுதாங்க சொர்க்கம், வேற என்ன வேணும். இந்த இடத்துல இப்படியே இருந்துடலாம், அப்படி இருக்கும் இந்த இடம். இந்த கிளைமேட் ஃபஸ்ட்டு இப்போ நல்லா மழை பெய்கிற அந்த மூடில் இருக்குது மானம். செம்மையாக இருக்குது இடம். நல்லா மானம் மூடிக்கிட்டு மேகமெல்லாம் அப்படியே ஒன்றா இறுகி பிடிச்சி அப்படியே மழை வரா மாதிரி ஒரு எஃபெக்டில் இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. நிறைய இந்த வாட்டி களை நிறைய வந்துடுச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தக்கப்பூடு வந்து நம்ம ரொட்டேட்டரில் விட்டு நல்லா மடித்து ஓட்டுவோம். அப்படி ஓட்டும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா நல்லா மசியல அது. ஸோ அதனால் அதுலேருந்து இந்த களை செடிகள் நிறைய டெவலப் ஆக ஆரம்பிச்சுது. நம்ம ஃபுல் நைட்ரஜன் கண்டென்ட்டால் தாங்க இந்த அளவுக்கு க்ரீனிஷாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக ஈவனாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. ஓகே, ஒரு எயிட்டி டேஸ்க்கு உள்ள ஒர்த்தான நல்ல ஒரு எவ்வளோ கதிர் வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஒரு கதிர்லேயும் தூருன்னு சொல்லுவாங்க. ஒரு இது பார்த்தோன்னாலே நமக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு கதிர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுச்சுன்னா நல்லா ஒரு இருபது முப்பது கிராம் நெல் இருக்கும். ஒரு கதிரில் சாலிடாக ஒரு இருபது தூர்னு இருக்குது, தூர் இருக்குது. ஸோ அந்த பூ வச்சுருக்குன்னு சொன்னேன் பாருங்களேன், அதிலே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அழகாக செம்மையாக இருக்குது. இந்த பறவைங்க பறக்கிறது, இந்த அமைதி, இதெல்லாம் வந்து நம்ம சென்னையில் கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க. இந்த ஒரு சந்தோஷத்துக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் குயிக்காக இங்கே வந்துடுவோம். நல்லா பெரிய கிணறு இருக்குது, வாங்க கிணறை காட்டுறேன்.